மேட்டூரில் இஸ்லாமியர்கள் வசிக்கும் பகுதிகளில் வாக்கு சேகரித்த சௌமியா அன்புமணி இந்தியில் பேசி அவர்களிடம் ஆதரவு திரட்டினார். தருமபுரி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி நேற்று மேட்டூர் சட்டப்பேரவை தொகுதியில் அமமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டார். பாமக கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, மேட்டூர் சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சேலம் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி அலுவலகத்தில் பாஜக, ஐஜேகே உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்ட வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த சௌமியா அன்புமணிக்கு மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தருமபுரி மாவட்டம் மிகவும் வறட்சியான மாவட்டமாக இருப்பதை சுட்டிக்காட்டினார். நீர் மேலாண்மை மற்றும் பாசன திட்டங்களை கொடுத்து இதனை வளமான தொகுதியாக மாற்றுவேன் என்றும் அவர் உறுதியளித்தார். தோனி மடுவு உள்ளிட்ட நீர்ப்பாசன திட்டங்களை நடைமுறைப்படுத்த நிச்சயமாக முயற்சிகளை மேற்கொள்வேன் என்றும் அவர் தெரிவித்தார்.
தருமபுரி மாவட்டம் அப்படின்னா அதுக்கான நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு தான் முதல் கவனம். எண்ணேகொல் புதூர், அப்புறம் சும்பளி, இந்த தோணிமடு திட்டம், ஆனைமடு, எல்லா திட்டங்களும் நிறைய நிற்கிது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிலதான் ஒரு 20 கோடி, 50 கோடி, ஒரு சிலதுல 100 கோடியில கூட செஞ்சு முடிச்சிடலாம். குத்து மதிப்பா ஒரு 1000 கோடி இருந்தாலே இந்த எல்லா திட்டமும் செய்து முடிக்கலாம் அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருக்கும். கண்டிப்பாக இந்த திட்டங்களை செய்தாதான் இந்த மாவட்டம் வந்து வளம் பெறும். ஏன்னா நம்ம வர வழியிலே பார்க்குறோம், எப்படி வெறுமா தான் இருக்கு. நிலத்துல ஒரு பயிர் பண்ணியோ பச்சையாவோ எதுவுமே இல்லை. வெயில் அடிச்சா கூட கொஞ்சம்னா பச்சையா இருக்கும். அது பச்சையாவே இல்லை, மஞ்சள் கலர்ல ஒரு அது பாலைவனம் போல தெரிகிறது. இதுக்கு வந்து வந்து தண்ணியும் வேணும். அதுதான் முக்கியமான குறிக்கோள். நீர்ப்பாசன திட்டங்களுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்காம விட்டது வந்து இன்னைக்கு நம்ம அந்த பலனை அனுபவிக்கிறோம். அதனால நீர்ப்பாசன திட்டங்கள் தான் பசுமை தாயகம் சார்பாக நாங்கள் முதல்ல இருந்து எடுத்துக்க சொல்லி கொண்டிருக்கிற ஒரு திட்டம். அந்த விஷயங்களை வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், பாட்டாளி மக்கள் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து முடிக்கணுன்றது தான் எங்களுடைய.
இதனைத் தொடர்ந்து கொளத்தூரில் உள்ள சத்யா நகர் பகுதியில் வசிக்கும் இஸ்லாமிய சமூகத்தினரை சந்தித்து வாக்கு சேகரித்தார். வேட்பாளரை கைத்தட்டி ஆரவாரத்துடன் அவர்கள் வரவேற்றனர். அப்போது கூடியிருந்தவர்களிடம் இந்தியில் பேசி சௌமியா அன்புமணி வாக்கு சேகரித்தார். இஸ்லாமிய பெண்களும் இந்தியில் அவருடன் உரையாடினர்.
सौम्या अनबुमणि है, सदस्य बनना चाहती हूँ और आपके आशीर्वाद लेना चाहती हूँ। और यहाँ हम लोग तो महिला उन्नति के लिए जो भी करना चाहती हूँ मैं आपका अवश्य।
தொகுதிக்காக நிறைய செய்ய ஆசைப்படுவதாக கூறிய அவர், மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து தனக்கு ஒருமுறை வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்போது கூடியிருந்த ஆண்களும் பெண்களும் கண்டிப்பாக மாம்பழத்துக்குத்தான் வாக்களிப்போம் என உறுதியளித்தனர்.